It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் பற்றி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் பற்றின ஒரு அப்டேட்ஸ் வந்து நம்ம கண்டினியூவாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிக் பாஸ் வந்து சிக்ஸ்த் அக்டோபர் அன்னைக்கு வந்து தொடங்க போகுது. ஸோ இன்னும் ரெண்டு புதிய ப்ரோமோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அது சீக்கிரமாகவே வந்து வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கண்டஸ்டன்ஸ் எக்ஸ்பெக்டட் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களில் நிறைய பேரோட நேம் வந்து கண்டினியூவாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் வந்து ஆங்கர் கேட்டகரியில் Jagan எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப வருஷமாக வந்து விஜய் டிவியில் வந்திருக்காரு. ஸோ அவர் வரார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நேம் வந்து பயங்கரமாக வந்து அடிபட்டுட்டு இருந்தது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற விதமாக அவர் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நான் அப்படியே காட்டுறேன். அங்கே வந்து ரூமர் வந்து ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ நான் வந்து பிக் பாஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டான வினு வந்து கால் பண்ணி எனக்கு வந்து பெக் பண்ணாங்க, நீ தயவு செஞ்சு பிக் பாஸ்க்கு வந்து போகாத அப்படின்னு சொல்லிட்டு, நானே உனக்கு வந்து எவ்வளோ காசு வேணுமோ நீ கேட்குறியோ, நீ அங்கே பிக் பாஸ் போனால் எவ்வளோ ஏர்ன் பண்ணுவியோ அதை வந்து நானே உனக்கு வந்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நானும் வந்து ஓகே அப்படின்னா நான் பிக் பாஸ்க்கு போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹோப்ஸ் சீக்கிரமாக வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சர்க்காஸ்டிக்காக வந்து அதை முடிச்சிருக்காரு. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு, ஸோ நான் பிக் பாஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் இருந்தாலும் வந்து சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. ஏன்னா போகிறவங்க யாரும் நான் போகிறேன் அப்படின்னு எப்பயுமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது பாலிசிக்கு அகெயின்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறனால அது ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் Jagan வராரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Jagan வந்தால் உங்களோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.